ஐக்கிய அமெரிக்கா Tennessee Nashville பிறப்பிடமாகவும் Pennsylvania Bethlehem வதிவிடமாகவும் கொண்டிருந்த விஸ்வா வரதகுமார் அவர்கள் 29/6/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மீசாலை நுணாவினை பிறப்பிடமாக கொண்ட வரதகுமார் மகாலிங்கம் பாமினி வரதகுமார் தம்பதிகளின் அன்பு மகனும் நிதுஷன் நிவேதா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் காலம் சென்ற கூவி மகாலிங்கம் கமலம் மகாலிங்கம் தம்பதிகள், காலம் சென்றவர்களான கார்த்திகேசு பராசக்தி தம்பதிகளின் அருமை பேரனும் ஆவார். இளமை துடிப்பும் இனிய சுபாவமும் ஆற்றல் பலமும் வெளியிருந்த விஸ்வாவின் திடீர் மறைவால் அன்னாரது தாய் தந்தை வழி பெரியம்மாமார், பெரியப்பாமார், மாமிமார், சித்தப்பா, மாமனார், உடன்பிறவா சகோதரர்கள், பல்கலைக்கழக மாணவ நண்பர்களும் கலங்கி நிற்கின்றனர். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.